Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் ஒரு மீன் கட் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இது என்ன மீனுன்னு நீங்கள் தான் சொல்லணும். உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்னெல்லாம் பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லணும். நான் ஆனால் புதுசாக தான் பார்க்குறேன் இந்த மீன். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதுதான் அதோட அவுட்டர் லுக்கு. வால் கொஞ்சம் நீளமாக இருக்குது. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் உருண்டு திரண்டு இருக்குது. நல்லா சத்தை கட்டி உள்ள மீனாட்டு இருக்குது பார்த்துடுங்க. நீங்கள் இதுக்கு முன்ன இந்த மீன் உங்கள் ஊரில் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நல்ல டேஸ்ட் உள்ள மீன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விலையும் பரவாயில்லாமல் கொடுத்தாங்க. ஒருத்தங்க வாங்கி அதை வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக கட் பண்ண கொடுத்துருக்காங்க. இது தோலெல்லாம் எடுக்காண்டா செல்லு மட்டும் எடுத்துட்டு வெட்டி வெட்ட போகிறாங்க. செல்லுமே பெரிய சைஸு செல்லெல்லாம் கிடையாது, சின்ன சைஸு செல்லு தான். சூப்பராக இந்த அண்ணா வெட்டுறாங்க. இந்த அண்ணா பேர் ஜான் அண்ணா. இவங்க வந்து அந்த லெஃப்ட் சைடு வரிசையில் உள்ளாடி இருந்து மீன் வெட்டி கொடுத்துட்ருக்காங்க. மீன் விற்கவுமே செய்வாங்க. பார்த்தீங்களா, இதுதான் இந்த மீன். இது வந்து எங்கள் சைடில் மோத மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. மோத மீன். ஆனால் இது நல்லா சதை கட்டி உள்ளதுனால துண்டெல்லாம் நிறைய சூப்பராக விழுந்துச்சு பார்த்துடுங்க. சைஸு இப்படி தான் இருக்குது. ஆனால் இது இது பெரிய மீன், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். பாருங்கள், இது வெட்டுறப்பவே நடு பகுதியெல்லாம் நல்ல வண்ணமாக பெருசாக தான் இருக்குது. முள்ளெல்லாம் அவ்வளோ கிடையாது. பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா கொடுக்குற மீன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு தடவை இதில் சின்ன சைஸு மீன், இந்த அயலைக்க சைஸில் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது வெட்டுறப்பயே பாருங்கள் எவ்வளவு அந்த சதை கட்டியோடு விழுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடு முள், அந்த நடு முள் அவ்வளோதான். இடையில வேறு எந்த முள்ளுமே அதுக்கு கிடையாது. பார்க்க இந்த வால் பீஸு பார்க்குறதுக்கு வஞ்சிரத்துக்கு பீஸ் மாதிரி வெட்டி வச்சா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. சின்ன சின்ன துண்டாக்கி கொடுக்குறாங்க கறி வைக்க பொரிக்கன்னு சொல்லிட்டு வாங்கினவங்களுக்கு. சூப்பரான மீன் பாருங்கள் எவ்வளோ சதக்கட்டியோடு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி இருந்தோன்னா பெருசாக வந்திருக்க பார்த்து. ஆனால் இப்படி வெட்டினாலுமே நிறைய இருந்துச்சு. பரவாயில்ல, இது நானூறுரூபான்னு தான் வாங்கினேன்னு சொன்னாங்க. நானூறுரூபாய்க்கு நல்ல நல்ல விலையாட்டு கிடச்சிருந்து இன்றைக்கி. இன்றைக்கி மீன் மொத்தத்திலேயே கொஞ்சம் நிறைய மீனெல்லாம் வந்திருந்து பரவாயில்ல. நல்ல மீன்கள் கொஞ்சம் உண்டு, ரொம்ப மோசம்னு சொல்கிறதுக்கு இல்லை. விலைகளும் பரவாயில்ல. அதில் கண்ணங்குளிச்சாலையெல்லாம் நூறுரூபாய்க்கு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரியெல்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி மீன் வாங்குனீங்க, பெருசாக வாங்குனீங்கன்னா வெட்டுறதுக்கு வெட்டுற இடத்துலையுமே நிறைய பேர் இருக்காங்க. இது மாதிரி இடையிலையும் ஒவ்வொருத்தங்க இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி வெட்டணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது மாதிரி வெட்டி தந்துடுவாங்க. பாருங்கள், ஒரு மீன் வெட்டின பிறகு எவ்வளோ துண்டு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வெட்டி முடியலை. நல்ல சைஸ் உள்ள மீனாக தான் இது இருந்திருக்கு.
அது மாதிரி மீன் வாங்கணுன்னா காலையில் வந்தீங்கன்னா சூப்பராக பார்த்து வாங்கலாம் பார்த்துடுங்க. இங்கே ஒம்பது மணிக்கு மார்க்கெட்டு தொடங்குச்சுன்னா நைட்டு வரைக்கும் இருக்கும். அதனால நம்ம ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் வந்தாச்சுன்னா நிறைய ஸ்டால் திறக்கும். இன்றைக்கி வாங்கி இன்றைக்கி ஏலம் பிடிச்சி கொண்டு வருவாங்க எல்லாம். அவங்க எல்லாம் பதினொன்று மணி பத்தரை மணி அப்படியெல்லாம் வந்து சேருவாங்க. பதினோரு மணிக்கு வந்தீங்கன்னா சூப்பராக எல்லார்ட்டையும் பார்த்து நமக்கு ஏத்தாப்பில் உள்ள நல்ல மீன் வாங்கலாம். பாருங்கள், பார்க்காத மீன் ஒரு அவ்வளோதான் இருந்துச்சு. வெட்டின பிறகு இவ்வளோ துண்டு விழுந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.